வியட்நாமில் 20வது வெசாக் தின விழா இவ்வாறு ஆரம்பமானது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விழாவில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். மனித கண்ணியத்திற்கான ஒத்துழைப்பு மற்றும் சகிப்புத்தன்மை, உலக அமைதி மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான பௌத்த புரிதல் எனும் துணைப்பொருளில் இந்த விழா நடைபெற்றது. பல நூற்றாண்டுகளாக நிலவும் வேதனை நிறைந்த அனுபவங்களுக்கு மத்தியிலும் துணிச்சலுடன் எழுச்சி பெறுவதற்கான பாதையை உருவாக்கிய அற்புதமான நாடு வியட்நாம் என்று ஜனாதிபதி இங்கு கூறினார். வரலாற்றில் மிக மோசமான ரசாயன ஆயுத தாக்குதல்களினால் மிகவும் கடுமையான பேரழிவை சந்தித்த வியட்நாம் அதன் பின்னர் அடைந்த சாதனைகள் குறித்து பெருமிதம் கொள்வதாகவும் அதனாலேயே வியட்நாமை உறுதியான பூமி என்று அழைப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார். புத்தரின் மத்திய பாதை பற்றிய போதனைகள் இன்று உலக அரங்கில் நடைமுறை யதார்த்தமாக மாறியுள்ளதாகவும் ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டார். அமைதி நிறைந்த உலகம், அன்பு நிறைந்த சமூகம் மற்றும் கருணை நிறைந்த வாழ்க்கைக்காகவும் அனைத்து நாடுகள் மற்றும் அனைத்து மக்களிடையே அமைதி, வளர்ச்சி மற்றும் மரியாதையை உருவாக்குவதற்காகவும் புத்தரினால் வழங்கப்பட்ட போதனைகள் மற்றும் பௌத்த தத்துவங்களிலிருந்து உத்வேகம் பெற உலக சமூகத்தை அழைப்பு விடுப்பதாகவும் ஜனாதிபதி கூறினார். ஐக்கிய நாடுகளின் வெசாக் கொண்டாட்டங்கள் மே மாதம் 8ஆம் தேதி வரை தொடரவுள்ளதுடன் அதில் இலங்கை, இந்தியா, நேபாளம், லாவோஸ் மற்றும் கம்போடியா ஆகிய பௌத்த நாடுகளைச் சேர்ந்த உயர்மட்ட பிரதிநிதிகள் உட்பட 2800 பிரதிநிதிகள் கலந்து கொள்கின்றனர். வியட்நாமுக்கான ஜனாதிபதியின் அரசு விஜயம் தொடர்பாக இலங்கையும் வியட்நாமும் இன்று கூட்டு அறிக்கையை வெளியிட்டன. இருதரப்பு பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்து வியட்நாம் அரசு தலைவர்களும் ஜனாதிபதிக்கும் இடையே விரிவான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய அபிவிருத்தியில் இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய நட்பும் ஒத்துழைப்பும் எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கும் விரிவுபடுத்துவதற்கும் உறுதியான அடித்தளத்தை அமைத்துள்ளதாக இரு தரப்பினரும் உறுதிப்படுத்தியதாக கூட்டு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்து சமுத்திர வலயத்தில் பொருளாதார மத்திய நிலையமாக இலங்கையினால் முக்கிய பங்கினை வகிக்க முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளதாக வியட்நாம் தலைவர்கள் நாட்டில் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் அபிவிருத்தியை ஏற்படுத்துவதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முயற்சிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மீளாய்வு செய்து புதுப்பித்தல், பாதுகாப்பு பிரதிநிதிகளின் பரிமாற்றத்தை அதிகரித்தல் மற்றும் வியட்நாமின் தேசிய பாதுகாப்பு அகாடமிக்கும் இலங்கையின் ஜோன் கொத்தலாவ பாதுகாப்பு பல்கலைக்கழகத்துக்கும் இடையில் பிரதிநிதிகளை பரிமாறிக்கொள்வது தொடர்பிலான உடன்பாடும் எட்டப்பட்டுள்ளது. சர்வதேச குற்றங்களை எதிர்ப்பதில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதன் முக்கியத்துவம், உளவுத்துறை பகிர்வு மற்றும் முகவர்கள் பரிமாற்றம், பயங்கரவாதம், சட்டவிரோத இடம்பெயர்வு மற்றும் சைபர் குற்றம் ஆகியவையும் இதில் எடுத்துக் காட்டப்பட்டுள்ளன. இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டை எளிதாக்குவதற்காக வியட்நாம் மற்றும் இலங்கை இடையே இரட்டை வரி விதிப்பை தவிர்ப்பதற்கான ஒப்பந்தங்களை முடிவுக்கு கொண்டுவரல் மற்றும் இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்வது உட்பட வலுவான ஒத்துழைப்பை மேம்படுத்த இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளின் விமான நிறுவனங்களுக்கிடையில் நேரடி விமானங்களை ஆரம்பிப்பதை ஊக்குவிப்பதற்கும் இரு தரப்பினரும் இணக்கம் கண்டுள்ளனர். விவசாய நவீனமயமாக்கலை ஊக்குவிக்கும் இலங்கை அரசாங்கத்தின் முயற்சிகளை ஆதரிக்க நிபுணத்துவத்தையும் அறிவையும் பகிர்ந்து கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டோ லெம் மற்றும் ஜனாதிபதி லுவாங் குவாங்கிடம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறும் இதன்போது ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார்.